ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இல்லாத சமயத்தில் அன்று நடந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அன்றே நான் கட்சி ஆரம்பிச்சிருப்பேன் ஆரம்பிக்கல இந்த ஆட்சி சரியாக இல்லை என்று மக்கள் ஆழமாக பதிய செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாற்பது பிரச்சாரம் செஞ்சேன் இன்னைக்கு அது வந்து தட் மோடி should ரூல் the India. ஒற்றை நோக்கத்தோடு பயணிக்க வேண்டும் என்ற கருத்தை மட்டும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம் அதற்கான கடுமையான உழைப்பை நாங்கள் தருகிறோம் என்பதை உத்தரவாதமாக கொடுத்து இன்று மரியாதை நிமித்தமாக அமர்ந்து பேசிவிட்டு மற்றவைகளெல்லாம் நாளை நாளை மறுநாள் கலந்து பேசிய பிறகு இருதரப்பும் கலந்து பேசிய பிறகு எப்படி இந்த தேர்தல் நாம் சந்திக்கிறோம் என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன் நன்றி அதுதான் தெளிவாக பேசுவது இரண்டு நாட்களுக்கு சொல்லிட்டேன் வெரி ஹாப்பி உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி மீண்டும் பாரத பிரமராக மோடி அவர்கள் வருவதற்கு கடுமையாக உழைப்போம் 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 நன்றி அது நான் சொல்றேங்க எல்லாரும் போட்டியிட வாய்ப்பு தருவதுதான் ஜனநாயகம் எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது எங்க நிக்க வச்சாலும் வெற்றி பெற மக்கள் நினைக்கிறேன் சொல்றேன் அது வந்து கலந்து பேசி அவங்க சொல்லுவாங்க எனக்கே தெரியாது எனக்கே தெரியும் வரைக்கும் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இல்லாத சமயத்தில் அன்று நடந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அன்றே நடிச்சு நான் கட்சி ஆரம்பிச்சிருப்பேன் நான் கட்சி ஆரம்பிக்கல இந்த ஆட்சி சரியாக இல்லை என்று மக்கள் மனதில் ஆழமாக பதிய செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அன்னைக்கு நான் நாற்பது நாளுக்கு பிரச்சாரம் செஞ்சேன் இன்னைக்கு சேம் கன்விக்ஷன் ஒன்ஸ் அகேன் மோடி மினிஸ்டர் ஆஃப் அ கண்ட்ரி